எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகியோட சிலை வச்சு வழிபடுறதை பற்றி எனக்கு நிறைய கேள்விகள் வந்திருக்கு. சிலை வச்சுக்கலாமா வேணாமாங்கிறத பற்றி அப்புறம் வருவோம். வராகி சிலை வச்சு வழிபட்டோம், வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் வரவே இல்லை மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சரி, நம்ம கடையில் போய் சிலை வாங்கின்னு வந்து வீட்டில் வைக்கிறோம் இல்லையா? வீட்டில் வச்ச உடனே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த சிலையோட உருவத்துக்கே பவர் ஜாஸ்தி, அதனால் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை அந்த சிலை கொடுக்கும்னு. ஒரு சிலையை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அது மாதிரியே எத்தனையோ சிலைகள் செய்கிறாங்க அந்த இடத்துல இல்லையா? ஸோ அது வந்து வெறும் ஒரு உலோகத்தாலேயோ கல்லாலேயோ செய்யப்பட்ட ஒரு பொம்மை, அவ்வளோதான். கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, கோவிலுக்கு தான் சிலை வருது இல்லை, அதை அப்படியே வச்சு கும்பிடலாம்ல, எதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க? கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு காரணம் அந்த கோவில் சிலைக்குள்ள பிராணனை கொண்டு வரணும், உயிர் சக்தியை கொண்டு வரணும். அந்த தெய்வ சக்தியோட குவியல் வரப்போகிற இடம்தான் அந்த சிலை. அந்த சிலைக்குள்ள அந்த கடவுளோட அனுகிரகத்தையும் அருளையும் எப்படி கொண்டு வருது? இப்போ ஒரு செல்ஃபோன் இருக்கு, செல்ஃபோன் வேணும், உள்ள சிம் கார்டு வேணும், அதுக்கு சிக்னல் வேணும் இல்லையா? இல்லை சார்ஜ் வேணும். இது எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 டிஃப்ரெண்ட் திங்ஸ் போட்டால் தான் ஒரு ஃபோன் காலை நீங்கள் பேச முடியும். அப்போ அப்பேற்பட்ட கடவுளை வீட்டுக்கு கொண்டு வரணும்னா 3 விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். அதை சரியாக பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை அந்த சிலை நிச்சயமாக கொடுக்கும். முதல்ல அதை சிலையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நம்மளோட அம்மா, நம்மளோட தோழி, என்ன மாதிரி நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி. இதுக்கு பேர் தான் பாவம். பாவம்ங்கிறது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடியது. பக்தியில ரொம்ப முக்கியம் பாவம் தாங்க. நம்ம வீட்டில் ஒருத்தராக நீங்கள் நினைக்கணும். அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த சிலைக்கிட்ட நீங்கள் பேசணும். காலம்பரை எழுந்தா குட் மார்னிங்மா, எப்படி இருக்க? வெளியே போனால் போயிட்டு வரேம்மா, பத்திரமா இரு வீட்டில், சாப்பிட்டியா, இந்தா கொஞ்சம் சாப்பிடு, அப்படி பேசணும் அதுக்கிட்ட. அந்த சிலைக்கிட்ட நீங்கள் பேச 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 அந்த சிலையை ஒரு ஒரு 45 டேஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அது முகத்தை பாருங்கள், அப்படியே ஜீவ ஓட்டம் தெரியும் உங்களுக்கு. இது நம்பர் 1. நம்பர் 2, மந்திரங்கள். இந்த சுவாமிக்கான மந்திரங்கள் என்ன பண்ணும்னா, மந்திரம்ங்கிறது வைப்ரேஷன், அதிர்வுகள். அந்த மந்திரத்தை நம்ம சுவாமி கிட்ட உட்காந்து ஜெபிக்கும் பொழுது அந்த சிலை இருக்கு இல்லையா, மெட்டலோ இல்லை உலோகத்தால் ஆனதோ இல்லை கல்லால் ஆனதோ கருங்கல்லால் ஆனதோ, அதுக்கு அந்த ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி. ஸோ நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை அந்த சிலை ரூபம் வந்து கிரகிச்சு வச்சுக்கும். நம்பர் 1. ஸோ நம்ம மந்திரம் சொல்லாத போதும் அந்த மந்திரத்துக்கான வைப்ரேஷன்ஸு அந்த இடத்துல அப்படியே அந்த சிலையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து உங்களை காக்கணும்னு பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிறது 108 தடவை சொல்வீங்க. நீங்கள் சொல்லாத போது நீங்கள் ஒரு 15 நாள் 20 நாளாக சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாம் அந்த சிலைக்குள்ளே இருக்கும்.
அந்த அதிர்வுகள் நம்ம மந்திரம் சொல்லாத போது கூட வீடு ஃபுல்லா அந்த அதிர்வுகள் இருக்கும். ரெண்டாவது அட்வான்டேஜ் என்ன மந்திரத்துலன்னா, சுவாமியே வந்து மந்திர ஸ்வரூபம் தான். பீஜ மந்திரங்கள் மெயினா இல்லையா? இப்ப ஐம் க்ளௌம் அப்படிங்கிறது வராகியோட பீஜம், ஹ்ரீம் அப்படிங்கிறது புவனேஸ்வரி பீஜம், க்ளீம் அப்படிங்கிறது காளி பீஜம். இல்லைன்னா அந்த சுவாமிக்கு உண்டான அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமால இருக்கக்கூடிய மந்திரங்கள். இப்ப வராகிக்கு 12 நாமாக்கள் இருக்கு, துவாதச ஸ்தோத்திரம் நம்ம ஒரு வீடியோ அது கூட போட்டிருக்கோம் பாருங்க கண்டிப்பா. இல்லைன்னா வராகியோட அந்த நாமாக்கள் என்ன உங்களுக்கு காரியம் நடக்கணுமோ அதுக்கான நாமாவை சொல்லி சொல்லி அம்பாளை கூப்பிடும் பொழுது அந்த இடத்துல வருவா. ஒண்ணுமே இல்லை, ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகிங்கிற மந்திரத்தை நீங்க தினம் சொன்னாலும் அதுவும் மந்திரம்தான். அந்த வைப்ரேஷன்ஸ் என்ன பண்ணும்னா அந்த கடவுளை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரும். அதுக்காக தான் மந்திரங்கள் சொல்றது. அந்த சுவாமியோட மூல மந்திரம், எஸ்பெஷலி மூல மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த சுவாமி மந்திர ஸ்வரூபமாக அங்க வந்து ஆகர்ஷிக்கப்படுகிறார். அந்த மந்திரம் தான் சுவாமியே. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளிங்கிற மூல மந்திரம் தான் அவளோட ஸ்வரூபமே, தனியா ஒண்ணுமே கிடையாது. ஸோ நம்ம சிலையே வைக்காம அந்த மந்திரம் சொன்னாலும் அந்த அம்பாள் அங்கே ஆகர்ஷணம் ஆவாள். சரியா? அப்ப சிலை வச்சு சொல்லும் பொழுது அந்த சிலையும் அதை கிரகிச்சுக்கும், அதுக்குள்ள அந்த அம்பாளே வந்து நமக்காக உட்காருவாள். சரியா? மூணாவது நைவேத்தியம். இந்த நெய்வேத்தியம்ங்கிறது என்னன்னா இதுவும் ஆகர்ஷண சக்தி உடையது. அதனாலதான் ஒரு ஒரு சுவாமிக்கு ஒரு ஒரு மாதிரியான பிரசாதங்களை நம்ம கொடுக்குறோம். கிருஷ்ணருக்கு அவல் கொடுக்கணும், வெண்ணெய் கொடுக்கணும்னு சொல்றோம். வராகிக்கு கிழங்கு வகைகள் கொடுக்கணும், தேன் பிடிக்கும், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சுவாமிக்கு ஒன்று ஒன்று சொல்றோம் இல்லையா? அந்த ஒரு பொருள்ல அதுக்கான பிராணன் இருக்கும்.
நம்ம வராகிக்கு உகந்த பிரசாதங்களை வைக்கும் பொழுது அந்த அம்பாளை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த நெய்வேத்தியத்திற்கு உண்டு. அந்த சுவாமிக்கு நம்ம படைக்கிறோம் இல்லையா அந்த நெய்வேத்தியம், அதை நம்ம வந்து சாப்பிடும் பொழுது அந்த சுவாமியோட அருள் வந்து நேரடியாக நமக்கு கிடைக்கும்.
அதனால கண்டிப்பாக சிலை வைத்தால் டெய்லி நெய்வேத்தியம் செய்யத்தான் வேண்டும். அந்த சுவாமிக்கு பிடிச்சது ஏதோ, சிலை பெருசாக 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 அதுக்கு ஏற்ற மாதிரியான நைவேத்தியங்களை நம்ம கொடுக்கும் பொழுதுதான் ஆகர்ஷணம் இருக்கும். அவங்க மியூசியம்ல இருக்கு பாருங்க, கோவில்ல பூஜை பண்ண சிலையெல்லாம் நிறைய மியூசியம்ல இருக்கு. இங்க கிளீவ்லண்ட் மியூசியம்லயே நான் பார்த்துருக்கேன் பிள்ளையார்லாம். அந்த பிள்ளையார்லலாம் எதுவுமே ஆகர்ஷணமே இருக்காது. ஏன்னா அதுக்கு யாருமே பூஜையும் பண்றது கிடையாது, மந்திரங்கள் சொல்றது இல்லை, பாவமும் இல்லை. அதை ஒரு கண்ணாடியில போட்டு அப்படியே வச்சிருக்காங்க காட்சி பொருளா. அப்ப அது காட்சி பொருளாக மட்டும்தான் இருக்கும், அங்க அனுகிரகம்ங்கிறது இருக்காது. ஒரு கோவிலே எடுத்துக்கங்களேன், அந்த கோவில்ல 3 கால பூஜையும் நடக்கவில்லை என்றால் அந்த கோவில்ல சாநித்தியம் இருக்காது. அப்ப அந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு வேண்டது நடக்காது. ஸோ இந்த மூணையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சிலையிலையும் அந்த சுவாமி ஆகர்ஷணம் ஆவார். இது வராகி மட்டும் கிடையாது, எல்லா சுவாமிக்கும் பொது. ஆனா இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். இதுல ஒண்ணு இருந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்லக்கூடாது. செல்போன் வேணும், சிம் கார்டு வேணும், சார்ஜ் வேணும். கரெக்டா? நாலாவது ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. நமக்கு விதிக்கப்பட்டிருக்கணும். என்னதான் நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கும் அதுக்கான பிராப்தம் இருக்க வேண்டும்.
இது மட்டும்தான் நம்ம கையில் கிடையாது. அந்த கடவுள்கிட்ட நம்ம வந்து வேண்டி மன்றாடி கேட்டுக்கும் பொழுது அவர் அந்த அனுகிரகத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணணும். ஸோ இவ்வளோதாங்க, நம்மளால் முடிஞ்சது 3 ஸ்டெப்பு. அந்த கடவுள் நம்ம இந்த மூணையும் ஒழுங்காக பண்ணோம்னா இந்த 4வது அனுகிரகத்தை அவராகவே கொடுப்பாருன்னு நம்ம நம்புவோம். நம்ம வீட்டில் வராகி சிலை இருந்தால் இன்றைக்கே கொஞ்சம் ஆரம்பிங்க. அவளுக்கு ரெண்டே ரெண்டு திராட்சை பழமாவது டெய்லி நைவேத்தியம் பண்ணுங்க. அதே போல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன மந்திரம், வரரூபிணி நமக, வாராகி நமக, ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி, இந்த மாதிரி சிம்பிளான மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் சுவாமிகிட்ட. இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு வராகி எப்படி உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னு எனக்கு மெசேஜ் போடுங்க. நம்மளோட Varahi Vazhiங்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். அங்கே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பேசுவோம். நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான ரொம்ப உபயோகமான விஷயங்கள் இன்னும் நிறைய வரப்போகிறது. சரியா? ஓம் வராகி, ஜெய் வராகி. நன்றி.